கையில் தோட்டாக்கள் நிறைந்த ஆயுதம் ஏந்தி எல்கையில் நம் தேசத்தை பாதுகாப்பது மட்டும் நாட்டுப்பற்று அல்ல. ஒரு குப்பையை குப்பை தொட்டியில் கரெக்டாக போடுறது கூட ஒரு நாட்டுப்பற்று தான். வீடுகளில் நம்ம மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து கொடுக்கறது கூட ஒரு நாட்டுப்பற்று தான். சக மனிதர்களுக்கு அன்பு செய்வதும் மரியாதை செய்வதும் கூட ஒரு நாட்டுப்பற்று தான். எனவே நீங்கள் கடந்த காலத்தை நினைவு கூர்ந்திட முடியும், நிகழ்காலத்தை அனுபவித்து உணர முடியும், ஆனால் வருங்காலத்தை உங்கள் விருப்பம்படி உருவாக்கிட முடியும் என்ற வாக்கிற்கு இணங்க வளமான இந்தியாவின் எதிர்கால தூண்கள் என்று மாணவர்களை அழைப்பது உண்டு. அந்த வளமான இந்தியாவின் எதிர்கால சிற்பிகளாய் உங்களை நீங்களே செதுக்கி வளமான இந்தியாவை உருவாக்கிட உங்களுடைய தேசப்பற்றை வளர்த்து கொண்டு இந்த கல்லூரி படிப்பிலே உங்களுடைய தனித்துவத்தை மக்களுக்கு தெரிய.